எல்லுக்குள் என்னை போலே எங்கும் நிறைந்தவாரே, எல்லுக்குள் என்னை போலே
எங்கும் நிறைந்தவரே.
ஏழைக்காரர் ஓரே வந்தும் இறங்குகிறோமாய் ஓகநாயகனே சண்முகாதாரம் ஓகநாயகனே
எல்லுக்குள் என்னை போல எங்கும் நிறைந்தவரே, எல்லுக்குள் என்னை போல எங்கும் எனக்கு வரம் அளிக்க வந்து தரும் ஐயா ஒங்கன நாயகரே, முருகா ஒங்கன நாயகரே.
நிறைந்தவாரே.
கிழங்கை கிச்சானங்கத்தில் கங்கு வேலைக்கு கதிரவானே கங்கை இந்திராதேவி மகே
ஆம். சரி.
ஆமா.
இறையவனும் கிளம்பு முன்னே சுந்திராதேவி மகன் சூரியனே.
சரி.
ஆனால் எங்க தாமரக்க முடச்சியானவர்கள்
ஆமாம்.
சரி.
சரி.
தண்ணீரை சாவரிகளை வெந்நீரானது ஓட்ட வச்சு அப்ப அவர்களும் தேவனஸ்தியோடு தான் நீராடி நீர் முழிஞ்சு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க.
ஆமா. சரி. ஆமா.
ஆம்.
இருக்கிறார்கள்.
அப்படி இருக்க
ஆமா.
சரி.
பறைசாட்டிய விவகாரம்
ஆமா.
குழந்தைக்கு பேர் வைக்கிற விழாவுக்கு
ஆம்.
ஆமா.
நாட்டு மக்கள் போக வேணுமல்ல.
ஆமா.
ஆமாம்.
அடி அக்கா ஏண்டி லே இன்னைக்கு தேன குழந்தைக்கு பேர் வைக்கிறாங்க
ஏமணி ஓ. ஆமா ஆமா. இன்னைக்கு ஆ
இல்ல நேரமே வர சொன்னாங்க.
ஆமா.
ஆமாம்.
அப்புறம் நாம எல்லாம் போகணுமல்ல.
கண்டிப்பா போகணும்.
பெரிய ஊடு பெரிய ஆதிக்கம், அப்பேற்பட்ட இடத்துக்கு போறோம்னா
ஆமா. ஆ
ஆமாம்.
நல்லபடியா போகணுமல்ல.
போகணும்.
போகணுமுக்கா.
ஏண்டி நான் எல்லாம் பண்ணுவேன்.
ஆ.
சரி.
ஆமா, ஆனா மொட்டை வைக்க மறந்துட்டு பாத்துக்கோ.
ம். ஏண்டி எத்தனை மொட்டு வச்சிருக்குது?
பன்னெண்டு.
மொட்டை
ஆ.
இல்ல மொட்டு வைக்க மறந்துட்டு சொன்னையே, அழகெடு வைக்கணுமா?
அடிய செவிட்டு போட பொட்டு பொட்டு
ஆஹ.
அப்படி சொல்ல வேண.
பொம்பளையா பிறந்தா பொட்டும்பு வந்தா முக்கியம்.
ஆமா ஆமா.
ஆனா அதுல நான் வேற பெரிய வீட்டுக்காரியா போச்சா.
ஆ ஆமா.
ஆனா நான் நேரம் போய் முன்னால நிக்கணும். பங்கு பங்காளி கொண்டாட்டியா போச்சு, அதனால போய் முன்னால நிக்கணும்
ஆமாம்.
ஆமா ஆமா ஆமா.
அதனால வேண்டி
ஆ
ஆமாம்.
இப்படி எல்லாம் பயணம் ஆயிட்டேன்.
சரி.
ஆனா பயணமானாலுமே அடி அக்கா இங்க நாம தான் இருக்கிறோம்.
ஆ ஓ.
ஆமாம்.
ஆமா. ம்.
நாம தான் இருக்கிறோம்.
வேற யார் இருக்கிறாங்க?
நம்ம வீட்டுக்காரர்கள் இல்லையில்ல.
ஒருத்தரும் கிடையாது.
ஏண்டி சந்தேகம்.
ம். என்ன சந்தாகம்?
இதே குழந்தைக்கு பேர் வைக்க போறோம்னு சொன்னா கூடு வாசல் எல்லாம் ஊசி வெளிச்சு கோலங்களானது போட்டு
ஆ சொன்னா
ஆம்.
போட்டு.
இது ஐயமார் வந்து முன்னேற்றம் பண்றாங்களாமா.
ஆ.
ஆமா.
அப்புறம் தான் குழந்தைக்கு பேர் வைக்கிறாங்களாமா.
ஆமாம்.
ஏண்டி இந்த பேர் வைக்கிறதுக்கு நான் வரலாமா?
ஆ.
ஏண்டி இவ்வளவு தூரம் பேர் வச்சுக்கிற ரெடி ஆகி
ஓ
ஆ.
ஆமா
சீலையெல்லாம் கட்டின எல்லாம் பண்ணல, உப்பு என்னமே நான் வரலாமாங்கிற.
ஆமா, அதுதாண்டி குழந்தைக்கு பேரை வைக்க போற பயணத்துல நாம் இருக்கிறோம்.
ஆ. ஆமாம்.
சரி.
இந்த ஏதோ குழந்தை காரியம் அல்ல, அதனாலதான் பேர் வைக்கிறதுக்கு நான் வரலாமான்னு கேட்டேன்.
ஆமா. ஆ அடி நீதே வெறுட்டு இந்த பெரிய வீட்டுக்காரி, அதனால நீ வந்தா தாங்க நட போலாம்.
ஆமா அலே போன ரைட்டு.
ஆ
ஐயர் வந்து முனியாசனம் பண்றாங்களாமா, ஊடெல்லாம் மூசி விழிச்சு புது கோலங்களானது போட்டு
ஆமா.
ஆ
வளநாடு திருவிழா கோலமா இருக்கு.
ஆ
அதனாலதான் நான் வரலாமான்னு கேட்டேன்.
சரி பரவாயில்ல, நீ வேண்டாம் விடு.
ஏக்கா இல்ல என்னன்னு கேளு.
ஏன்னு கேட்டீன்னு வச்சுக்கோ, அவளுக்கு கூச்சந்த வரமாண்டா, விட்டு போய் நம்மளாம் போய் நல்லா சாப்பிட்டு போதும்.
ஆ ஆ ஆமா. ஏக்கா வரமானின்னு சொன்ன எனக்கு ஒரு திடீர்னு சந்தேகம்.
ஓ
ஏண்டி ஏண்டின்னு சொன்ன கோபிச்சுக்காத நீ அக்காலா.
அப்படியா?
ஆமாதானோ.
ஆமா, தலைக்கு தண்ணி ஊத்திட்டு என்னமோ
அடி ஆமா, அதனாலதான் பாத்துக்கோ.
ஏன்டா எடுக்குன்னு சொல்லி தொலைங்க.
அலே நீயும் பொம்பளை, நீயும் பொம்பளை நானும் பொம்பளை, உனக்கு அப்ப தெரியுமில்ல சொன்ன, அதனாலதான்.
ஆனா வார வயதுல ஆ அதுக்குத்தான் விசுக்குன்னு சொன்னா கிடக்குது. ஆனா இதுக்கு என்ன கிடக்குது? போய் எண்ணெய் தேய்ச்சி தண்ணி வாட்டு வா.
ஓஹோ நல்லா போயிருமா.
ஆமா ஆமா, இடு போற.
சரி சரி எடு. அடி அக்கா, எது குழந்தை பிறந்த வீட்டுக்கு போறதுனால
ஆ
ஆமா.
நான் அந்த அடுப்போட வலிச்சுட்டு போட்டு இடுப்போட தண்ணி ஊத்திட்டு வரது என்ன சொல்லு.
ஆ ஆமா ஆமா,
அப்ப பெண்டுகள் பயணமாகி
சரி.
ஆம்
யாவர்களும் பேர் வைக்க போகலாம்னு சொல்லித்தானே.
ஆமாம்.
தன்ன நானே நன்னா நானே நன்னா நானா நன்னா நானே நன்னா நானே நன்னா நானே நன்னாம் நானே நன்னா கட்டணை கட்டழகி எங்க தானே நானே நன்னா குங்கும பொட்டழகி.
குங்கும பொட்டழகியா
ஒரு மக்கள் ஒன்று கூடி ஒற்றுமையா வாராங்க, ஒரு மக்கள் ஒன்று கூடி ஒற்றுமையா வாராங்க, நாட்டு மக்கள் ஒன்று கூடி கட்டளை கட்டழகி எங்க நலமுடனே வாராகரே குங்கும பொட்டழகி.
இந்த ஒரு மக்க ஒன்று கூடி ஒற்றுமையா வாராங்க, ஒரு மக்க ஒன்று கூடி ஒற்றுமையா வாராங்க, நாடு மக்க ஒன்று கூடி கட்டள கட்டளைங்க நலமுடனே வாராங்க குங்கும பொட்டழகியா.
வளநாடு வேடி எல்லோ வாராங்க மக்கள் எல்லாம், வளநாடு வேடி எல்லோ வராங்க மக்கள் எல்லாம், பொன்னை வளநாடு வேடி கட்டளை கட்டழகி எங்க புறப்பட்டு வராங்க குங்கும பொட்டழகி.
குங்கும பொட்டழகி.
இப்படி நாட்டு மக்கள் தானே வளநாட்டு மாளிகைக்கு வந்து குமிகிறாங்க.
ஆம் ஆமாம்.
இப்படி வருகின்ற பொழுது இது கண்ட குடியாத்தரம் வந்த அவரை கவனிச்சு, அடடா நம்ம மகளுக்கு பேர் வைக்கிறதுக்கு இத்தனை மக்கள் வந்து குமிகிறாங்க வாரு என்று சொல்லி வரக்கூடிய இளஞ்சனம் உரம்பரை உற்றார் நாட்டு மக்கள் யாவரையும் அப்ப அவரை கவனிச்சுதானே சாமி அந்த வாவாகங்கோ என்று சொல்லி என்று சொல்லி பருத்தோ வச்சு
அடட சரி. ஆமாம். சரி. ஆம். அனைவரையும். சரி. ஆமா. என்ன வாவாங்கோ என்று சொல்லி சாமியா என்று சொல்லியா பரிச்ச வச்சு
இருவாங்க என்று சொல்லி அம்மா என்று சொல்லி இன்பமுட அழைத்தேன்.
சாமி இறைவாங்கோ என்று சொல்லி சாமியா என்று சொல்லியா இன்பமுட
சாமி அந்த மண்ணேளத்து திண்ணையிலே அம்மா திண்ணையிலே பொன்னேரத்தை பாய் வீழ்ச்சி
சாமியா என்னையிலையா என்ன மண்ணேலத்தே என்னையிலே சாமியா என்னையிலையா பொன்னேலத்தே வாய்
சாமி வாவாங்க என்று சொல்லி தாமர வரிசை வச்சு இருவாங்க என்று சொல்லி இன்பம் உடையால்
ஆம். சரி. தானச்சா.
மண்ணெழுத்தும் திண்ணையிலே பொன்னெழுத்தால் பாய் விரிச்சு சாமி உட்காருங்க என்று சொல்லி உபசரமேயாம்.
ஆம். செய்தாரா.
இப்படி இருக்க வளநாட்டு மாலைகள் தானே கூட்டம் கனகூட்டமானது வந்து குவிந்திருக்கிறது.
ஆம். சரி. ஆம்.
ஆனால் ஐயமார்கள் வந்திருந்த
ஏ. சரி.
வந்திருந்து
குழந்தை பிறந்த வீட்டுல முன்ன அர்ச்சனைகள் செய்யணும்.
ஆம்.
அப்பதான் தீட்டுக்கலை என்ன சொல்ல வளநாட்டு மாலையில புண்ண எசரையான செய்கிறார் ஐயமார்கள்.
ஏ. ஆம்.
இப்படி இருக்க வளநாடு திருவிழா கோடங்களாக இருக்கிறது.
ஏ. சரி.
கூட்டம் கலகோட்டமாக இந்த புண்ணிய அர்ச்சனைகள் முடிஞ்சு அடுத்தபடியாக பெண் குழந்தைக்கு பேர் வைக்க போறாங்க.
ஆம். சரி. ஆம். ஆமாம்.
இப்படி இருக்கின்ற பொழுது ஆனால் இந்த தகவலானது யாருக்கு அறிக்கை யாரு என்று கேட்டா,
சரி. ஆம்.
சொன்னால்
ஆனால் தன்னுடைய காணி குலதெய்வம் செல்லாண்டியம்மன்
ஆம்.
செல்லாண்டியம்மனுக்கு அறிக்கையாகுது.
ஆமா
அடடா, இந்த பெண் குழந்தைக்கு வளநாட்டு மாளிகையில பேரு வைக்கிறாங்கன்னா நாம தான் ஆண் குழந்தை இரண்டை வளர்த்திட்டு இருக்கிறோம்.
ஆமா ஆமா சரி
இந்த ஆண் குழந்தைகள் இரண்டு நம்மளுடைய பாதுகாப்புல இருக்குது.
ஆமா
அண்ணமாரி இங்க இருக்கையிலே தங்கச்சிக்கு எங்க பேர் வச்சவனா காரம் பொறுக்காத காராள குலத்துல பிறந்தவர்களுக்கு நீதிகள் குறையமே நிச்சயங்கள் மாறிவிடும் சொல்லி பாபா செல்லாண்டியம்மன் தானே யாரை அழைச்சாங்கள் நேரம்.
இருக்கும் ஆ ஆமா சொல்லு. ஆமா
ஆனால் ஏறப்பிரதேச எம்பெருமான் மாயவா வாக்களே வல்லை கொண்டும் பிறந்தான் மாயவரே எல்லாண்டியம்மன் தானே.
ஆ மாயவா ஆமா.
ஆமா.
அண்ணா அண்ணா.